பெரியவர் வந்த இடத்துல ஒரு 100 ரூபாய் சம்பாச்சம்னு இருக்கட்டும்.
அங்க பாத்தீங்களாண்ணே, திருட்டு போய் வசமா மாட்டிட்டான் பாருங்க.
அம்புட்டு அருவா கம்போட நிக்கிறாங்களே. டே குலக்கட்டு, ஊர் விட்டு ஊர் வந்த இடத்துல கைய வச்சு அநியாயமா அனாதையா அடிபட்டு சாவ போறியடா. ஐயா ஐயா, என்னை காப்பாத்திராதீங்கய்யா, என்னை காப்பாத்திராதீங்க. நீங்க எல்லாரும் குரு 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 பாக்குறத பார்த்தா என்னை காப்பாத்திருக்கணும் பயமா இருக்கியா? நான் சாக போறேன், என்ன தடுக்காதீங்க சாமிகளா, என்ன தடுக்காதீங்க. பெத்த தாயா 6 வருஷமா மூச்சு பேச்சு இல்லாம படுத்த படுக்கையா கிடக்கிறான். கட்ட புண்டாட்டி கோமாவில 7 வருஷமா கிடக்கிறான். எனக்கு பிறந்தது 6 பொட்ட புள்ள, 3 பொம்பளை பிள்ளைக்கு கண்ணு தெரியல, 3 பொம்பளை பிள்ளைக்கு கையால் விளங்கல. இது யார் செய்த குத்தம்? நான் செய்த குத்தமா? நான் என்ன பண்ணுவேன்? எல்லாரும் ஹாஸ்பிட்டல்ல போட்டையா, அவங்கள காப்பாத்துறதுக்காக வெளியில 10,000 ரூபாய் கடை வாங்கினேன். அந்த பணமும் வைத்திய செலவுக்கு பத்தல. அந்த பணம் வட்டி மேல குட்டி போட்டு 45,000 ரூபாய் ஆகி போச்சு. அந்த கடனை நான் எப்படியா கட்ட முடியும்? நீங்களே சிந்திச்சு பாருங்க ஐயா. அதனால என் குடும்பமே சாகறதுக்கு முன்னால நான் சாகலாம்னு வெளியில பக்தோன் வாங்கி குடிக்கிறது கூட கடன் கேட்டையா, அதுக்கு கூட 10 பைசா எவனும் இல்லைன்ட்டான். அதுக்காகத்தாயா எந்த புண்ணியமான வண்டியும் அந்த வண்டியில இருக்க பெட்ரோல் எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு நான் இப்படி நிக்கிறேன். ஐயா, நீங்க யாரு எனக்கு எந்த உதவியும் செய்ய வேணாமியா, எந்த உதவியும் செய்ய வேணாமியா. ஒரே ஒரு தீப்பெட்டி கொடுங்க, அதுல ஒரு குச்சி இருந்தாலும் பரவாயில்ல, பொறுத்துக்கிட்டு நின்ன இடத்துல சாம்பலா போயிடுறேன். எரியும் போது அவசரப்பட்டு யாரும் போர்வைய போட்டு தண்ணிய ஊத்தி அடைச்சிடாதீங்க. ஏன் சோழி இங்கே முடியட்டுமியா. ஐயா ஐயா ஐயா.
யோ, ஒருத்தன் இந்த அளவுக்கு தற்கொலை முயற்சி பண்ணிருக்கானா அவன் குடும்பம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்குன்னு யோசி பாருங்கய்யா. நம்மால முடிஞ்சது செய்வோம்யா. போடுங்கய்யா, உங்களால முடிஞ்சது போடுங்கய்யா. ஐயா போடுங்கய்யா, பாவையா போடுங்கய்யா, எல்லாரும் போடுங்கய்யா, பாவையா முடிஞ்சது போடுங்கய்யா, பாவையா போடுங்கய்யா, போடுங்கய்யா, போடுமா.
வேணாமியா, தீப்பெட்டி கொடுங்க ஐயா, வசூல் பண்ணாதீங்க ஐயா.
என்ன காரியா பண்ண பார்த்த நீ?
ஐயா
யாருக்கியா பிரச்சனை இல்ல? கடன் வாங்கினவெல்லாம் சாவணும்னு நினைச்சானா இந்த நாட்டுல பாதி பேர் செத்தாயா கிடப்பான். இத பாரியா, கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கே சாப்பாடு போடுற கடவுள் உனக்காயா போட மாட்டான். இதுல 4000 ரூபாய் பணம் இருக்குன்னு நினைக்கிறையா? போயா, போய் ஹாஸ்பிட்டல் போய் குழந்தை குட்டி காப்பாத்தியா.
ஐயா ஐயா, நான் கேட்டது தீப்பெட்டி, எனக்கு பணமெல்லாம் வேணாம் ஐயா.
எல்லாம் பேசாதயா, நானும் புள்ள குட்டியை பெத்தவையா. இதாயா.
ஐயோ ராசா துடிக்கிறியே, எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்குதாயா நான் இங்க வந்து. ஆனா இவ்வளவு பெரிய அமௌண்ட் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை சாமி. நீ நல்லா இருக்கணும், உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. ஐயா வர்ற ஐயா, ஐயா ஆட்டோ இருக்கான்னு பாருங்க, கூப்பிடுங்க ஐயா.
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா, எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு தீவிரவாதம்னு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இத பூரா நீ ஒட்டு மொத்தமா ஓச்சு விட்டு புட்டு இந்த குளக்கட்ட கோயந்தம் பொழப்பு கலங்கின கம்மா தண்ணி மாதிரி இல்லாம தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கு தடை இல்லாம சல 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 ஓடுறதுக்கு நீதான் தாயா அருள் புரியணும். அம்மா செத்த குழவை போடுங்கம்மா. போதும்மா. 10 ரூபா சாமி.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க நல்ல மனசுக்கு அம்பாள் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான்.
ஆஹா,
நீங்க நல்லா இருப்பீங்க. இருங்க, அம்பாள் கழுத்துல இருக்கிற மாலை எடுத்துட்டு வர்றேன்.
ஆகட்டும் சாமி. எம்மா தாயே. சாமி.
தம்பி, இன்னையிலிருந்து நீ நினைச்ச காரியம் எல்லாம் நடக்கும். நீ நல்லா இருப்பையா.
சாமி, எல்லாம் உங்க ஆசீர்வாதம் சாமி. அதாவது சாமி, நியாயப்படி இந்த மாலை அம்பாள் காலடியிலேயே தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்க உங்க கழுத்துலதான் இது கிடக்கணும் சாமி. இந்த மாலையை நீங்க போட்டுங்க சாமி.
தம்பி, என்ன காரியப்பா பண்ணிட்டேன்? யாரும் செய்யாத ஒரு காரியத்தை பண்ணிட்டியே. இல்ல, இது உங்களுக்கு தான் கிடக்கணும்.
இல்ல சாமி, இது உங்க கழுத்துலதான் கிடக்கணும், அதான் அழகு.
இதோ பாரியா, மஞ்சம்மா உனக்கு கொடுத்த பிரசாதம் ஐயா, அதை நீதாயா எடுத்துக்கணும்.
சரி சரி, நான் அப்ப எடுத்துட்டுமா? அப்ப நான் எடுக்கிறதா இருந்தா என்ன மனசார ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
எடுத்துக்க ராஜா. இதோ பாரியா, சந்தோஷமா எடுத்துட்டு போய் மகராசனா வாழ்ந்துக்கையா.
அப்படியா சாமி?
ஆமையா,
ஆகட்டும் சாமி. சாமி, அம்பாள் பக்கத்துல ஒரு திரிசூலம் இருக்குல்ல, அது ஒரு எலும்பு சம்பளம் இருக்கு பாருங்க, அதை எடுத்துட்டு வர்றீங்களா?
இதோ கொண்டாடுறேன்.
ஆகட்டும் சாமி.
என்ன பக்தி, என்ன பக்தி.
அம்மா மஞ்ச மாரி அம்மா, எல்லாம் உன்னுடைய கடாச்சம்மா, உன்னுடைய கடாச்சம்.
அடடே, தர்ம புண்ணியம் அதுக்குள்ள போயிட்டாரா? நல்ல மனசு, நல்லா இருக்கட்டும். ஐயோ, என் தங்க உத்ராட்ச மாலையை காணுமே. அட பாவி, 10 ரூபா காசுக்கு ஆசைப்பட்டேன், 10,000 ரூபா உத்ராட்ச மாலையை அடிச்சுட்டு போயிட்டானே. டேய், அம்மனுக்கு மணியாட்ட எங்கிட்டி ஆட்டையை போட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இதோ வர்றேன்டா, இதோ வர்றேன்.
ஐயோ ஆத்தா,
ஏ இந்தாளா பிளாஸ்டிக் குடத்தை வச்சுக்கிட்டு பீத்துறப்பா.
சர்தான் போவியா? நீ மண் குடத்தையே விட்டு வைக்க மாட்டே, இந்த பிளாஸ்டிக் குடத்தைய விட்டு வைக்க போற. ஏன் நீ எல்லாம் வெளியூர் போய் தொலைய வேண்டியதானே, இங்கேயே சுத்திட்டு இருக்க. உன்னை நம்பி ஒரு தொடப்பம் கூட வைக்க முடியல. மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஆஹா, போன வாரம் ஒரே ஒரு பித்தாள குடத்தை அடிச்சதுக்கு ஊரே சுதாரிப்பாயிட்டாங்களையா. பசுஞ்சோலை மாதிரி இருந்த ஊரு பாலைவனம் ஆகி போச்சுடா. எப்படா காலந்தள்ள போற குளக்கட்டை விர்ரா சமாளிப்போம்.
தம்பி, மணி என்னப்பா?
என்ன கேட்ட?
மணி என்னன்னு கேட்டேன்.
மணி கேட்டியா? எங்க வந்து யாரு நீ மணி கேட்கிற கடை? எங்க ஆத்தா போய் வாட்சி வாங்கிருக்காங்க.
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன மணி கேட்டதுக்கு போய் அடிக்கிற?
எழுத்து பேசாத, எழுத்து பேசுறேன். நீ உட்காருங்க, உட்காருங்க போல. உன்னை ஏடா மணி மணி ஏன் வந்து நீ இன்னைக்கு உன் மண்டைய புழக்க மாட்டேன்.
கொலை பண்றாங்க, என்ன கொலை பண்றாங்க.
சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத. பிச்சு புடுவ ராஸ்கல் உன்னைய. மணி எங்க வந்து கேட்கிற நீ? கொய்யால ஐயோ பயலே, மணி கேட்கிறியா? மணி மணி கேட்கிறாயா? மணி ஏ கந்தசாமி வாடாங்க.
என்னண்ணே கோமா கத்துறீங்க? என்ன நடந்தது?
என்ன பார்த்தவன் என்ன கேட்டான்னு கேள்றான்.
என்ன கேட்டிருப்பான்? யோ என்ன கேட்ட?
மணி என்னன்னு கேட்டங்க.
மணி என்னன்னு கேட்டிருக்கான். என்னது மணி கேட்டானா? ஏய் என் தலைவர் கிட்ட மணி கேட்டியா? போடா கச்சியா ஏ ஏ பச்சியா ஏ போண்டா மணி, ஏ குள்ளமணி, சீக்கிரம் ஓடியாங்கடா.
என்ன நடந்தது?
ஒவ்வொருத்தருக்குமா சொல்ல முடியும்? அங்க போய் கேள்றான்.
வாடா, நம்ம தெய்வத்துக்கிட்ட மணி கேட்டிருக்காடா, ஒண்ணு போடுறா.
யார பார்த்து என்னடா கேட்ட? மணிதானடா கேட்டேன், நான் என்ன பொண்ணாடா கேட்டேன்?
யோ எந்த ஊருயா நீ?
ஆட்டையாம்பட்டி.
எதுக்கு அங்கே வந்த?
மாடு வாங்க வந்தேன்.
பாக்கெட்ல பணம் விலையா வச்சிருக்க?
3000 ரூபா இருக்கு.
3000 ரூபா வாங்க மாட்டேறியா?
என்னது வாங்க மாட்டாரா? நான் எப்படா தர்றேன்னு சொன்னேன்?
தரமாட்டேன்னு வேற சொல்லுவியா? எடியா
1 2
நான் பாத்துக்கிறேன். 3000 ரூபாய் போட்டேன்.
அவன் எவ்வளவு பெரிய கேள்வி என்ன கேட்டிருக்கான்? 3000 ரூபாய் காசு எனக்கு பெருசாடா?
யோ 3000 ரூபாய்க்கு ஒத்துக்க மாட்டேங்கிறியா?
ஒரு வாட்சே 300 ரூபா தானடா.
யோ காசு பணம் எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம் ஐயா, உயிர் போனா வருமா?
இன்னும் என்னடா அவன்கிட்ட பேச்சு?
தலைவர் மோசமான ஆளியா. நேத்து ஒருத்தர் வழி கட்டதுக்கு வாய்க்க வரப்பெல்லாம் எழுதி வாங்கிட்டாரியா.
கழட்டியா?
சீக்கிரம் கழுத்தையா.
போயா வந்து மணி அண்ணே எல்லாத்தையும் போட்டாச்சுனே.
எல்லாத்தையும் போறாரு. தலைவா இவ்வளவுதான் கலெக்ஷன்.
இந்தாங்க பையன் துண்டோ.
எல்லாத்தையும் பேக்ல போடுறா.
இன்னைக்கு எப்படி ஒரு 100 ரூபாய்
பேமெண்ட் மட்டும் இங்க குடுறா. இன்னொருத்தன் கையில இருக்க காசு நம்ம கைக்கு வர்றதுக்கு எவ்வளவு சிரமமா இருக்கு. வாங்கடா வாங்கடா. பெருசு என்னமோ காட்டீங்களா?
போன காரியம் என்ன ஆச்சு?
பெருசு எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் பெருசு. இப்ப எனக்கு அந்த உண்மை தெரிஞ்சாகும். அவன் நாட்டுல ஒவ்வொரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்க இந்த காலத்துல நீங்க ரெண்டு பொண்டாட்டியும் சமாளிச்சு அதுக்கு மேலையும் வேட்டைக்கு போற சாக்குல வெளிமேச்சலையும் மெஞ்சிட்டு வர்றீங்களே, அது எப்படி பெருசு உங்களால மட்டும் முடியுது?
இதுக்கே எப்படிங்கிறிய? அந்த காலத்துல நாங்க ஆடாத ஆட்டமா பாக்காத பிகரா.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ரெண்டு பேரா பெருசு பயங்கரமான ஆள் யாரியே. போங்கம்மா, கொஞ்சம் வழி விடுங்கம்மா. ஒண்ணும் இல்ல பெருசு, பாதல் இல்ல, சும்மா ஒரு சின்ன போங்க போங்க.
சீக்கிரம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ரோடுல ஒரே டிராபிக் ஜாம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க.
சார் கோவில் எதுக்குன்னா
பரவாயில்ல பரவாயில்ல, உட்காருங்க. இதெல்லாம் சாப்பிடுவீங்களா?
நேனு தண்ணி சாப்பிடு, பாப்பா மாத்திரம் கொஞ்சோண்டு ஜின்னு சாப்பிடும்.
அம்மா எனக்கு கொஞ்சம் ஊத்த சொல்லுமா.
நீ பிராந்தி சாப்பிடுவியா?
அட பாப்பா ஆசைப்படுதல, சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு. நான் மறுபடியும் ஊத்திட்டேன் போது.
பாப்பாவ ஹீரோயினா பந்தானி மத்ராஸ்ல ஒரு ப்ரொடியூசர் சொல்லிருக்காரு.
Very good very good. நல்லா வரணும், நல்லா வா.
நீங்க ஊத்துங்க. நீங்க கூட படம் எடுக்கிறதா சொன்னாங்க.
நானா?
உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினி.
நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
சார் சும்மா சொல்றாரு, உங்க படத்துல என் பொண்ணுதான் ஹீரோயினா பண்ணணும்.
ஐயோ, நான் படம் எடுக்கிறது இல்லம்மா.
பாப்பாவை சும்மா நினைக்காதீங்க, பாப்பாக்கு நல்ல டான்ஸ் தெரியும், பாட்டு பாடும். எதம்மா காட்டு ஒரு வாட்டி.
ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கலைக்கும் நடனம் புரிவோம், அதை நினைத்து மகிழ.
என் பொண்ணு பாத்தீங்களா? சூப்பர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பர்.
உட்காரு, வா உட்காரு. என்ன சார் இன்னொரு பாட்டில் இல்லையா?
கடையில வைக்கும், போற வழியில் வாங்கி சாப்பிடுங்க.
சரி,
பரவாயில்ல பரவாயில்ல, நான் தொடச்சுக்கிறேம்மா, ஒன்றும் இல்லை.
நாங்க வரோம்.
வாங்கம்மா, பார்த்தா பார்த்து போங்கம்மா.
இருங்கம்மா, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா? பாட்டு சத்தமெல்லாம் பலமா இருந்துச்சா?
பாட்டும் முடிஞ்சாச்சு, பாட்டிலும் முடிஞ்சாச்சு.
మమ్మీ మమ్మీ బాటిల్ ఇక్కడ ఉంది.
என்னம்மா? ஏய், என்ன கறி ஏன் பாட்டில பண்ணிட்டு போறீங்க? இந்த கறி. ஏய் பெருசு பெருசு, என்ன நடு முதுகுல தீ பிடிச்ச மாதிரி உட்கார்ந்திருக்காரு பெருசு. என்ன பெருசு கரலி கலையாம உட்கார்ந்திருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற?
ஏன் கேட்க கூடாதா?
நல்லா தண்ணி போட்டாளுங்க, பாட்டு பாடினாளுங்க, ஆத்தாளு மகளும் போயிட்டாளுங்க.
எது வந்தது ஆத்தாளு மகனுமா?
இப்ப அது ஒரு பெரிய பிரச்சனையாப்பா.
அப்ப ஒண்ணுமே நடக்கலையா?
ஒண்ணுமே நடக்கல.
என்னங்க சொல்றீங்க? என்ன ஐயோ ஐயோ, 4000 ரூபாய் பாட்டில குடிச்சு மண்டிட்டு போயிருக்காளுங்க.
பொய்யா சொல்றேன்?
பாத்துட்டு பேசாம இருந்தீங்க. ஆள் சரிப்பட்டு வரான்னு தெரியுதுல்ல. ஃபர்ஸ்ட் பக்கத்துல பாட்டில பிடிக்க வைக்க வேண்டியதானே? சோடா வேற அப்படியே இருக்கு.
ராவா அடிச்சிட்டாளுங்க.
ராவா வா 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 வா. ஐயா, நான் வெளியே இருந்தது ஒண்ணுதான், நீங்க உள்ள இருந்தது ஒண்ணுதான். இங்க இருந்ததுக்கு வெளியே வந்து என் கூட சேர்ந்து இருந்துக்கலாம்ல, ரெண்டு ஏதாவது பேசிக்கலாம்ல. போச்சா? எல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்மளால எல்லாம் உழைக்க முடியாதியா? முடியவே முடியாது. அக்கா உண்மை சொல்லி அக்கா, அடிக்காதக்கா. ஐயோ,
இந்த லவ் டூடுற வேலை எல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
அவுட்டா
சொல்ற விஷயத்த
அக்கா, பெரிய மனுஷனா ஒரு 4 இடத்துக்கு போவாங்க வருவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தாக்கா செய்வாங்க.
அதான் அதே வேண்டாம் அவன. அந்த அப்படி இப்படின்றத என்னன்னு கேக்குறேன்.
என்ன அக்கா, ஏன் மேல நம்பிக்கை இல்ல உனக்கு? நான் கூட போறப்ப அவர் அப்படி இப்படின்னு போக விட்டுவானாக்கா?
கேப் மாதிரி நீ கூட போனதுனால தானே எனக்கு டவுட்டா வந்தது.
டவுட் வந்துருச்சா?
வந்துருச்சு.
இப்ப என்னக்கா ஆகணும் உனக்கு?
எங்க போனீங்கன்னு சொல்லணும்.
சொல்லணும், அவ்வளவுதானே?
ஆமா சொல்லுவதானே?
சத்தியம் விடு. சத்தியமா சொல்றேன்.
சாரி சொல்லு.
நானும் அவரும் நேத்துக்கு
நேத்துக்கு
அவரே கட்டு தெரிஞ்சுக்க.
அடே அடே காருமாண்டி பாயல.
அண்ணா, இன்னும் 2 நாள்ல அந்த பேக் எடுத்தவன் யாரு என்ன வருங்கிறத கண்டுபிடிச்சு நாங்களே கொண்டு வந்து ஒப்படைச்சிரோம்ண்ணா.
அது யாரோட பொண்ணுன்னு தெரியும்ல?
தெரியுமாவா? அவர் நம்ம கஸ்டமர் தானுங்க.
டிடி வண்டி ஓட்டுற சரி, ஆமா நீ எத்தனை தொழில் கைவசம் வச்சிருக்க?
ஏனுங்க, ஊட்டிக்கு வர டூரிஸ்டுகளுக்கு பீட்டி வண்டி ஓட்டுந்தா மனுஷனுக்கு போர் அடிக்காதா? ஒருத்தனுக்கு ஜாப் இன்ட்ரெஸ்ட் வேணும் சார். இப்போ கேரளாவில இருந்து ஒருத்தன் வர்றான், அவன் ஃபிகர் தான் வேணுங்கிறான்.
ஓகே ஜான்சன், உனக்காக இவங்க எல்லாத்தையும் நான் விட்டுறேன். ஆனா நம்ம விஷயம் மட்டும்
கவலையே படாத ராஜா, என்ன நம்பி நீ இந்த போலீஸ் ஸ்டேஷன் விடலாம். பிச்சு போறேன் கையெழுத்து போட்டியில எடுத்துக்குவா பிஸ்கட்ட.
போட்டாச்சு.
அதனால நம்ம எஸ்ஐ தான் எடுத்துக்க. அடே எடுத்துக்க, கட்டுவா. வர ராஜா, ஆட போய.
மறந்துடாத.
வணக்கம் வணக்கம்.
நமஸ்காரம்.
ஓ, எந்த அப்பச்ச நாயரே சோந்தனே.
വളരെ சுகமாக்கம். நீங்களோட கூட்டுக்காரங்கிற முறையில ஒரு சிறிய விண்ணப்பம். வர பௌர்ணமி திவசம் எங்களோட பாலக்காட்டுல முக்கூடல் திருவிழா நடக்க போகுது. அந்த விழாவுக்கு பெரியவர் வந்து எங்களை கௌரவிக்க வேணும்னு என்னோட ஆசை. அந்த நாளை பார்க்காதவா இந்த ஜென்மத்துல ஜனிச்சும் பிரயோஜனம் இல்லை. அவ்வளவு அற்புதமான நாளாக்கம். திருவிழா மட்டுமல்ல, கூட உங்களோட ஸ்பெஷலும் உண்டு.
பின்ன நாயரே, யார் அவசியம் அங்கோட்டு வரும்.
சரி சரி.
வரதே.
ஐயா, ஆளை பார்த்தா நல்லா தெய்வ கடாட்சமா கோவில் கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிட வந்த மாதிரி இருக்க. இது ஒரு பொழப்புன்னு பாலக்காட்டுல இருந்து பஸ் ஏறி வந்திருக்கியா நீ? உன்னைய
എടോ, ഈ മാറ്റർ സാർ അറിഞ്ഞെങ്കിൽ നിന്റെ സീറ്റ് ടർന്ന് കിളിയും, അറിയോ?
ஏன் சீட்டா? யார் சீட்டு கிளிது பாக்குறேன் பாக்குறேன் டி.
പടാ പട്ടി.
கடலுக்கு போற
ஐயா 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 நில்லுங்க. ஆமா, அந்த ஆள் யாரு? அவன் சொன்னவன பளிச்சுன்னு ஓகே பண்ணிட்டீங்களே. இந்த மாதிரி ஆளு நாட்டுல எத்தனை பேர் எங்கெங்க பதுங்கி இருக்கான்ற விவரம் எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
ஏ, இவங்க எல்லாம் தூண்லயும் இருப்பாங்க, துரும்புலையும் இருப்பாங்க.
தூணு.
அதை விட்றா. இப்போ இந்த வாரம் 3 நாள் அந்த வீட்டுல இருந்தாச்சா, 3 நாள் இந்த வீட்டுல இருந்தாச்சா, நாளைக்கு ஒரு நாள் என்ன பண்றது?
ஆமா, அதுக்கு
அதுக்காக மில்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல கார்ல படுத்து தூங்க சொல்றியா, இல்ல பிளாட்ஃபார்ம்ல படுத்து உருள சொல்றியா? 5 நிமிஷம் லேட்டா போனா அவ கத்துறா, 5 நிமிஷம் லேட்டா போனா இவ கத்துறா.
அதுக்கு தான் அந்த ஒரு நாள் ஏன் பிரிக்கிறேன்னு கேட்கிறேன். நான் சொல்றேன் நல்லா கலங்கயா. சிவகாமி அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் முடிஞ்சா, அப்படியே பார்வதி அம்மா வீட்டுல ஒரு 3 நாள் முடிஞ்சா.
முடிஞ்சிரு. நடுவுல ஒரு நாள் இல்ல, நடுவுல ஒரு நாள் என்ன பண்றா?
ஐயா, நான் சொல்றது நல்லா கவனமா நின்னு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது.
சரி சரி.
இப்ப அந்த அம்மா வீட்டுல 3 நாள், இந்த அம்மா வீட்டுல 3 நாள், அங்க 3 இங்க 3, அப்படியே 3 3 3 3ன்னு போக வேண்டியதானே.
எங்கடா போற? பேங்க பத்தி கேள்விப்பட்டிருக்கீல்ல?
பாத்திருக்கேன்.
வாரத்துல 6 நாள் வேலை செய்யறாங்கல்ல, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டுறாங்கல்ல,
ஆமா, பேங்க்ல 1000 இருக்கும்யா. அக்கானி பேங்க் குடும்பம் 3000மா?
பின்ன
நீங்க பேங்கா? ஐயா, உங்க கூட சேர்ந்து சுத்துறதுனால எதுவும் கேட்க முடியாது நினைக்காதீங்க. இப்படி பண்ணிக்கிறீங்க நான் போய் போலீஸ் கூட்டி வந்துடுவேன். ஆமா, இல்லையா, ஒரு தப்பு பண்ணாம உங்க கூட சேர்ந்து எவ்வளவு நாள் தான் கெட்ட பேர் வாங்குறது?
ஏன் இப்படி ஃபீல் பண்ற? ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ண. ஒண்ணு மணி சாமி சாமி அழுகாது. நான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கேன்.
இப்ப எது பெரிய மனுஷன்?
கேரளாக்கு நீ கிடையாது.
ஐயா, கடலின் அக்கறை போவோமே, கானம் பாடி மகிழ்வோமே. மே மே மே.
அப்படிதான் அப்படிதான், அப்படியே வா வா வா.
ஐயா, என்ன அசிங்கம் பிடிச்ச மாதிரி எப்படி இருந்த முகம் எப்படி ஆகி போச்சு பாருங்க. நேர மரத்துல இருந்து இறங்கி வந்த மாதிரி இருக்கு. பூரா அவுத்து போட்டு என்ன மாதிரி ஃப்ரீயா வாங்க ஐயா.
உன் வயசு என்ன, என் வயசு என்னடா?
ஆமா, வயசு இதுல மட்டும் தெரியுதாக்கா, ஒண்டே வயசுல மட்டும் தெரிய மாட்டேங்குது அவருங்க.
மாட்டான குழுத
ஐயா நான் தானே ஏன் கத்துற? என்னய்யா நேரத்தே வந்துட்டீங்களாமா? எனக்கு சொல்லி அனுப்பல.
விடுறா சான்சன், அது ஒரு பெரிய பிரச்சனை இப்போ.
பின்ன இல்லையா, வந்து 24 ஹவர்ஸ் ஆச்சு, எனக்கு சொல்லி அனுப்பல, நான் எப்படி பிசினஸ் பண்ண முடியும்?
சரி, எத்தனை மணிக்கு இங்க வந்து உட்கார்ந்த?
காலை 4 மணிக்கு.
4 மணிக்கேவா? அப்ப என்ன சொல்ற மாப்பிள்ள போட்டியா?
இது அப்ப போட்டது இல்லைங்க, போன சீசனுக்கு போட்டது, அடுத்த சீசனுக்கு தான் கழட்டுவேன்.
அத்த ஒரு மாதிரி கப்படிக்குது, கரும கருவா.
ரொம்ப பேட்ஸ்மேன்ல தான் சொல்லுங்க ஐயா, நான் வேணா கழட்டுக்கிறேன்.
ஜான்சன் ஜான்சன், நீ போட்டினா அப்புறம் ஊட்டியில் ஒன் டைம் வச்சு வழியெல்லாம் போயிரு. என்ன இருக்குது?
என்ன வேணும்னு கேளுங்க ஐயா. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மணிப்பூர், நாகாலாந்து.
எப்ப பார்த்தாலும் லாட்டரி டிக்கெட் ரேஞ்சிலே பேசிக்கிட்டு இருக்கீங்க. உனக்கு எல்லாம் ஃபாரின்லாம் எதுவும் கிடைக்காதா?
டேய், மெயின் கை பேசாம இருக்கு, நீ என்னடா அழகை குடிக்கிற?
அவர் ஃபீலிங் எனக்கு தான் தெரியும்.
என்னடா பெரிய ஐயா?
ஜான்சன் ஜான்சன், அவன் சொன்னதுக்கு அப்புறம் அது என்னமோ உனக்கு நல்லா இருக்கும் போல தோணுது.
எதுங்கய்யா?
பாருன்னு.
பாத்தியா, நான் சொன்னது அவரே ஒத்துக்கிட்டாரு. முடிஞ்சா கொண்டு வா, இல்லன்னா இடத்த காலி பண்ணு.
சரிங்க, நீங்க போய் குளிச்சுட்டு ஒன் டே மேட்ச்க்கு ரெடி ஆகுங்க, நான் ஃபாரின் டீமோட வர்றேன்.
ஐயா ஐயா, என்ன மந்திரி சொன்ன மாதிரியே கிளம்பிட்டீங்க?
பணம் கொடுக்கறவன் சும்மா இருந்தாலும் பக்கவாத்திகளோட இம்சை தாங்க முடியலையே. பாஸ்போர்ட் விசா இல்லாம அந்த ஃபாரின் கலைய வச்சுட்டானே. அச்சோ,
காலையில இருந்து ஊட்டியில உள்ள ஹோட்டல் ஒண்ணு விடாம சுத்திட்டு இருக்கியா, என்ன விஷயம்?
என்ன விஷயம் வந்து உனக்கு என்னடா? உனக்கு வேண்டியது மேட்ரு வாங்கிட்டு போடா போடா, இடத்துக்கு காலி பண்றேன்.
ஜான்சன்,
என்னப்பா
ஏப்பா ஜான்சன், ஃபாரின் பார்ட்டி ஃபாரின் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டியை கொண்டு வந்து உள்ள விட்டு போனேன்.
என்ன என்ன விஷயம்?
அவன் எப்ப பாரு ரூம் கதவை அடைச்சுக்கிட்டு காய்ச்சி பூச்சி காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்கான். அவன் பேசுறது எனக்கு புரியல, நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. உன்னையும் 10-15 நாள் அந்த பக்கம் ஆளைய காணோம். ஒழுங்கு மரியாதையா ரூம காலி பண்ணிட்டு ஓடி போயிரு, எனக்கு வாடகை வரலனாலும் பரவாயில்ல. என்னை ஆள விடு சாமி.
எங்க இருக்காங்க?
இந்த ரூம்ல தான் இருக்காங்க, கூப்பிட்டு சீக்கிரம் கிளம்பியா.
என்ன இந்த கத்து கத்திட்டு போறேன்? அம்மனி வேற அழுகுது. Ticket madam, madam, no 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 crying. In India you crying, I am feeling. You don't worry, I solve your problem. You know, in my area a big Dada is there. You know Dada? Dada means godfather. You come with me, I solve your problem. Very good, very good, nice. வா மகளே. Hi friends, hello, look, hi Lara, he is godfather of Amara area. Okay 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 okay.
ஐயா ஐயா, Weakness வெளியே கட்டாதீங்க, உட்காருங்க.
He is அல்லகை.
யார பத்தி எல்லாம் கைங்கிற?
டேய், என்னடா சொன்ன?
என்ன என்ன சொன்ன?
என்னடா சொன்ன? இத வர்றா, தொழில போட்டி இருக்கலாம், ஆனா போடாம இருக்க கூடாது. என்னால ஃபாரின் பண்ண கொண்டு வர முடியாதா?
நான்
பரவாயில்ல. டேய், யாரா ஜெர்மனை ஈஸ்ட் வெஸ்ட் பிரிச்சு ஜெர்மன் சூத்தை இடிச்சான்னு பாத்தியா? அன்னைக்கு பிறந்த விடாவா தெரியுமா?
எதா இருந்தா உள்ள வச்சு பேசு, வெளியே நீட்டி பேசினா வெட்டி போட வெட்டி. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கய்யா. ஜெர்மனுக்கு போனா இவங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். என்ன செய்யறது, நம்ம பெருசு அப்படி இருக்கு.
டேய் பெருசு, ஜெர்மன் பொம்பளையா இருந்தாலும் ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி.
என்ன
என்ன தம்மு மட்டும்தான் அடிக்க, பார்த்து டீல் பண்ணுங்க.
என்னடா பெரிய ஆர்த்தடாக்ஸ், ஜெர்மன்ல வாச தெளிச்சு கோலமா போட்டிருந்தா. சான்சனு சான்சனு, நீ ரூம காலி பண்றியா?
இவன்
அந்த நாய் இந்த செல்லப்பா.
ஐயா நானும் போகவா?
வெளியே போயிடா. போகலன்னு அடிச்சு போடுவேன்.
என்ன அடிப்பீங்களா?
கண்டிப்பா.
அப்ப கிளம்பிட்டியா?
ஏய் ஏதோ ஒரு இடத்துக்கு சீக்கிரம் போங்கடா. நான் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேச எல்லாம் போய் வெளியில சொல்லன்னு பாக்குறானுங்க.
எப்படியோ ஜட்டியில
நானாட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் உனக்கு.
பெருசுக்கு பாட்டை பத்தீங்களா?
எப்படிப்பட்ட ஆள் இது?
ஆள் வர்ற வரைக்கும் தாங்க அன்பெல்லாம்.
ஆமா, பார்ட்டி வந்தோம்னா பழைய கட் பண்ணிருமே. ஆமா, பெருசு உன்னை என்ன ஒரே ரயில்ல வச்சிருக்கு.
ஆமா, விடுங்க பங்காளி, இத போய் ஒரு பெருசா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் நீ ஓவர் லோல் பண்ற?
What's your name company?
Laura.
Laura? Laura? Laura. Drink?
Yeah.
You want? Good. Good Amni, good Amni. Take this. Cheers.
Cheers.
Music, music you want?
Yeah, yeah.
Amni, Amni, fire Amni. Laura கண்ணு. அம்மா, அம்மாடி, கண்ணுக்குட்டி, கண்ணுக்குட்டி, ஃபாரின் கண்ணுக்குட்டி, வாடா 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 வாடா. ஒண்ணா எனக்கு பாரு, அது பித்த உடம்பு, அதனால தூக்கி இருக்கு. ஒண்ணு பாரு, ஸ்டெடி தலை தூக்குமா, தலை தூக்கு, தலை தூக்கு. பாரு, ஏமா, ஒண்ணு வாடா, ஒண்ணு இல்லைங்க பாரு, அது பிராண்டி ஸ்ட்ராங்கு, அது வேணா விட்டுரு. பீர் சாப்பிட்டு, பீர் சாப்பிட்டு ஒண்ணாகாத. நீ விளையாடுற குறும்பு பாரு. நான் ஆந்திரா குறும்பு பார்த்திருக்கேன், கேரளா குறும்பு பார்த்திருக்கேன், வெள்ளக்காரியோட குறும்பு நான் இப்பதான் பாக்குறேன். விளையாடல போல இருக்குது, நிஜமா ஏதோ வம்பா இருக்குமா? மூக்குல வச்சு பார்க்கலாம். மூச்செல்லாம் அடக்கி வச்சுட்டு நீ விளையாடுறியா? சொல்லுமா லாரா கண்ணு. தாயே தெய்வமே, என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? வா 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 ராஜாதி, ராஜாதி வா வா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பரவா. பாத்ரூம் போய் கொஞ்சம் சளீர்னு குளுந்தண்ணி எடுத்து மூஞ்சில அடிச்சு வாய்க்குள்ள விரல் விட்டு வாந்தி எடுத்தா எல்லாம் சரியா போயிடு. எல்லாம் சரி போயிடு. பாரு பாரு, நீ வெள்ளக்காரிச்சாச்சா ஃபுல்லா போடுவேன் நினைச்சு பிராண்டி வாங்கி ஊத்தி விட்ட பித்தோட மாச்சு தூக்கிடுச்சு போல இருக்கு. குஜை கேலி செய்வா பத்தி இல்ல, அதே மாதிரி அந்த காலை தூக்கி என் கால் மேல வச்சுக்கோ. இந்த காலை இங்க வச்சுட்டு பாத்ரூம் போறாடா கொஞ்சம் மணி. Costly room, attach bathroom. வா வாடிமா, நான் உனக்கு சோப் போட, நீ எனக்கு சோப் போட. பல கற்பனையில இருந்தான் இந்த ராமகிருஷ்ணன். இப்படி ஆயி போச்சே. டேய், அவ சாகலடா, வெறும் மயக்கம்டா. அப்ப நெஞ்சில் காது வச்சு கட்ட சத்தமே வரல. டேய், அது எப்படிடா வரு? அது கேட்காது. உனக்கு வயசாகி போச்சுடா. அதனால இங்க பாரு, தண்ணி அடிச்சு மூஞ்சில அடிச்சுன்னா சரியா போயிரு. ஆடுறா ஆடுறா அடி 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 விடாத, அடி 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 அடி. வாயில வாந்தி எடுக்க வை. நாயே, உனக்கு இல்லடா, அவளுக்கு வாந்தி எடுக்க வைடா. ஐயோ ஐயோ, போயிட்டா போல இருக்குதா. லோலா லோலா, ஐயோ செத்து போயிட்டாளா? என்னடா இது ராமகிருஷ்ணா? ஐயோ, யாரு வத்த பிள்ளையோ ஊட்டியில வந்து மண்டைய போட்டாளே. தகவல் சொல்லி அனுப்புறானா உங்க அப்பா நாட்டா எல்லாம் எங்க இருக்கிறான்னு கூட தெரியாது. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி, ஒரு சாரி சரத்துல எல்லாம் உங்களை எரிப்பாங்களா புதைப்பாங்களா சாமி? அவன் சாரி கிடக்கட்டா. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் சாதிக்கார கூட்ட கிட்ட சேர்ப்பாங்களாடா? அட பரதேசி, நீதாண்ட உன் சாதி சங்கத்துக்கு தலைவன். என்ன பட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமானு மவுண்ட் ரோட்ல ஊர்வலம் விட்டையாடா, ஊர்வலம். கலையறதுக்கு முன்னாடி கெட்ட பேர் வாங்கி குடிச்சாலே சான்சனு சான்சனு சான்சனு.